வணக்கம், வந்தனம், நமஸ்தே. எல்லாரும் நலமா இருக்கிறீங்களா?
நலமாக உள்ளோம்.
அன்பு உறவுகளே, எல்லாரும் நலமா இருப்பீர்கள். உங்கள் நலம் விரும்பி வேண்டி மீண்டும் ஒரு இந்த பதிவில் சந்திக்கிறோம். அர்ச்சுனா அவர்கள் சம்பந்தமான ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி.
என்னய்யா, இன்னும் அவற்றை கதை முடியலையே.
அர்ச்சுனா அவர்கள் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டார் என்ற விடயம் மீடியா மூலம் எல்லோரும் அறிந்திருப்பீர்கள், கேட்டிருப்பீர்கள். அதை பார்த்து நீங்களும் பரவசம் அடைந்திருப்பீர்கள். ஆனால் இன்று அவர் பிணையில் வெளியே வந்ததும் எதுவித சத்தமும் சலனமும் இல்லாமல் அமைதியாக இருக்கின்றார், செயல்படுகின்றார். இது ஏன் இந்த அமைதி?
அவரை வீட்டு காவலில் வைத்துள்ளார்கள் போல.
அவர் வெளியே இருந்த போது மறியலில் முதல் நிறைய பேரை பற்றி விமர்சனம் செய்திருந்தார், நிறைய விஷயங்களை பற்றி கலந்துரையாடி இருந்தார். ஆனால் பிணையில் வெளிவந்தவுடன் மிகவும் மௌனமாகவும் அமைதியாகவும் ஆகிவிட்டார். அவர் ஏன் இந்த மௌனம், ஏன் இந்த அமைதி என்பது பல பேரை சிந்திக்க வைத்துள்ளது.
இல்லை, அவர் என்னென்று கேட்டால் என்ன விளங்கையில அவர் வந்து ஒரு சின்ன பிள்ளை கத்துக்குட்டின்னு தான் சொல்லணும். அரசியல் சில அனுபவங்கள் இல்லை என்று தான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் அவர் கொஞ்சம் லேர்ன் பண்ணணும். இதெல்லாம் சும்மா விளையாட்டு இல்லை, வந்து வெளியில அப்படி கேட்கறத கவனமாக இருக்கணும். கதைச்சால் எவ்வளவு வெறும் பிரதி பலன் இருக்குன்றதை இதில் மூலம் அறியலாம்.
ஏன் இந்த அமைதி மௌனம் என்றால், அவர் பிணையில் இருந்து வெளிவர முன்பு சில கண்டிஷன், சில நிபந்தனையின் அடிப்படையில் விடப்பட்டுள்ளார் என்று பேசப்படுகிறது. அந்த நிபந்தனை முதலாவது மீடியா பக்கம் போகக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கலாம். இரண்டாவது, தேவையில்லாத அரசியல் பிரச்சனைகளில் தலையிட வேண்டாம் என்றும் அவர் நீதவானால் எச்சரிக்கப்பட்டிருக்கலாம் என்றே எல்லோரும் நம்புகிறார்கள். இதற்கு ஒரு நல்ல உதாரணமாக சொல்வதானால், அவர் பிணையில் செல்வதற்கு முன்பு நிறைய பேரை பற்றி நிறைய விமர்சனங்கள் செய்தார். ஆனால் பிணையிலிருந்து வந்தவுடன் அவர்களை பற்றி எதிர்விதமான கருத்துக்களை பேசுகின்றார். நாங்கள் யாரை பற்றி பேசுகிறோம் என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள், புரிந்திருப்பீர்கள். என்றாலும் அவருடைய மௌனம் எங்கள் எல்லாரையும் கன விஷயங்களில் சிந்திக்க வைக்கிறது. ஏன் இந்த மௌனம்? அவர் ஜெயிலில் இருக்கும்போது வேறு யாராவது ஆட்களால் அவர் பேசப்பட்டிருக்கலாம், வெளியே வந்து எதையும் கதைக்கக்கூடாது என்று சொல்லியிருக்கலாம். என்றாலும் அரசியல் சாக்கடையிலிருந்து யாருமே தப்ப முடியாது என்று இந்த மாஃபியாக்கள் மீண்டும் நிரூபித்திருக்கிறார்கள் என்று எண்ண தோன்றுகிறது. அரசியல் இந்த சவுத் அமெரிக்கா, இந்த ஏசியன் கண்ட்ரீஸிலும் அரசியல் நீரோட்டத்தில் அரசியலில் வென்று அல்லது அரசியலை எதிர்த்து போராடி யாருமே வெல்ல முடியாது என்பதையே அம்பட்டமாக இந்த நிகழ்ச்சியும் காட்டி நிற்கிறது.
அது உண்மை உண்மை. ஏனென்று கேட்டால் இது இங்கே அண்டில் எங்கட சவுத் ஏசியா நீ சொல்லியிருக்கிறீர்கள், இந்தியாவிலும் அப்படித்தான். அங்கே ரெண்டு கட்சி தான் அங்கே ஆட்சி அமைக்க முடியும், நோ மேட்டர் what. அதே மாதிரி தான் இங்கேயும். அது அங்கே இந்தியா என்ற பிரதிபலிப்பு தான் இலங்கையிலேயும் அரசியலும் சரி, இல்லை சினிமாவிலும் சரி, எங்கள் இளைஞர்கள் இந்த செயற்பாடுகளும் சரி, அந்த இந்தியாவின் பிரதிபலிப்பு தான் கூடுதலாக இருக்குது. அது எப்படி மாறுவதோ மாற்றப்பட போறதோ எனக்கு தெரியலை. ஆனால் ஒரு ரெவல்யூஷன் உண்டு, மாற்றம் ஒன்று வரும். வர வந்தால் தான் இத்தனையும் மாற்றம் அடையும் என்பது எனது தாழ்மையான கருத்து.
அடுத்தது அவர் ஜெயிலுக்கு போக முதல் இருந்த பொடி லாங்குவேஜும் ஜெயிலில் இருந்து வெளியில வந்த பிறகு அவருடைய முகமும் பொடி லாங்குவேஜும் காண்பிக்கிறது மிக பெரிய வித்தியாசத்தை எங்களுக்கு தோற்றுவிக்கின்றது.
அடிச்சு போட்டாங்களோ?
எனவே ஜெயிலுக்கு என்ன நடந்தது என்று தெரியாது. ஆனால் அவர் சித்திரவதை செய்யப்படாமல் விரட்டப்பட்டிருக்கலாம். தேவையில்லாத விடயங்களை அல்லது அரசியல் கலந்த விடயங்களை கதைத்து வீணாக மீண்டும் ஜெயிலுக்கு போகக்கூடாது என்று எச்சரிக்கப்பட்டிருக்கலாம். ஆனபடி மென்டலி டோர்ச்சரால் அவர் மௌனமாகிவிட்டார் என்றே சொல்லப்படுகிறது.
மென்டலி டோர்ச்சர்.
எது எப்படி இருந்தாலும் அவர் உயிருடன் வெளியே வந்தது எங்கள் எல்லோருக்கும் நல்ல சந்தோஷமாகவும் நம்பிக்கை தரும் விடயமாகவும் இருக்கிறது. என்றாலும் அவர் மீண்டும் தனது மக்கள் மீது உள்ள அன்பு அபிப்பிராயத்தை எந்த கோணத்தில் இருந்தாவது வெளிப்படுத்த வேண்டும். அங்கு நடக்கும் கொடுமைகளை அக்கிரமங்களை மீண்டும் நியாயமான வழியில் வெளிக்கொணர வேண்டும் என்றே நாங்கள் எல்லோரும் விரும்புகிறோம். அதை நடப்பதற்குரிய சாத்தியத்தை உருவாக்க மக்களாகிய நாங்கள் ஆணித்தரம் கொள்ள வேண்டும் என்றும் வேண்டுகிறோம்.
மக்கள் மட்டுமில்லை, அவர்களோடு அவற்ற பணியில் இருக்கிற மற்ற சமூக சேவையாளர்கள், மற்ற கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறாங்க, மற்ற மற்ற தொழில் இதுகளில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து கூட்ட இது அப்படியான இதுகளில் தலையிட்டால் நிச்சயமா ஒரு மாற்றம் வரும். இவர் தனியே நின்றால் இப்போ தனிமரம் என்னென்னு சொல்லுவார்கள்.
இது தனிமரம் தோப்பாகாது, அது உண்மை. மற்றது அவரை இந்த மீடியாக்காரர்கள் உசுப்பேத்தி விட்டுத்தான் அவருக்கு இந்த பிரச்சனையை அவர் சந்தித்துள்ளார் என்றும் ஒரு சுமூகமான கருத்து பல பேர் மத்தியில் நிலவுகின்றது. எனவே மக்களாகிய நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அவருடன் இணைந்து செயற்பட்டால் தான் இப்படியான விடயங்களை அல்லது இந்த அரசியலை எதிர்த்து போராட முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம், கருதுகிறோம். எனவே மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம் என்று நினைக்கிறோம். மீண்டும் சந்திப்போம்.
வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.